பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 1554வது காலை மன்னா செய்தியாகவும் ஜூலை மாத வாக்குத்தத்த செய்தியாகவும் உங்கள் மத்தியிலே பகிர்ந்து கொள்வதை எண்ணி கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த 2024ஆம் ஆண்டு முதல் 6 மாத முதல் பகுதியை தேவன் அற்புதமாய் ஆசீர்வதித்து நல்ல சுக பலனை கொடுத்து நடத்தினார். இரண்டாம் கட்ட 6 மாதத்துக்குள்ளாக செல்கிறோம். தொடர்ந்து இந்த 7வது மாதத்திலே அநேக அற்புதங்களை தேவன் செய்வாராக. இந்த மாதத்திலும் தேவனாகிய கர்த்தர் நம்மை அற்புதமாய் நடத்தப் போகிறார், ஆச்சரியமாய் நடத்தப் போகிறார். எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நன்மைகளை தேவன் இந்த மாதத்திலே கட்டளையிடப் போகிறார். நீங்கள் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், கடன் பிரச்சனையிலே சிக்கி தவிக்கிற ஒவ்வொரு குடும்பங்களுக்காக ஜெபிக்க வேண்டும். புதிய மாதம் பிறந்திருக்கிறபடியால் அவர்கள் கடத்தை அடைக்க வேண்டும் என்று சொல்லி பிரயாசப்பட்டு கொண்டிருப்பார்கள். எனவே தேவனாகிய கர்த்தர் அவர்களுடைய கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிக்கும்படியாக, விசேஷமானமாக அவர்களுக்கு அடைக்க வேண்டிய பண தேவையை சந்திக்கும்படியாக, கடனே இல்லாத ஒரு வாழ்க்கைக்கு நேராய் நடத்தும்படியாக ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காகவும் ஜூலை மாதத்திலே தேவன் எனக்கு தெளிவாய் சொன்ன அந்த வாக்குத்தத்த வசனத்தை சொல்லி உங்களுக்காக ஜெபிக்கும்படி விரும்புகிறேன். ஆகாய் எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 23வது வசனம், உன்னை முத்திரை மோதிரமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இங்கே செருபாபேலுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை முத்திர மோதிரமாக வைப்பேன் என்று சொல்லி. இந்த முத்திரை மோதிரம் என்பது எதை குறிக்கிறது என்று சொன்னால், ஒரு அதிகாரத்தை குறிக்கிறது, ஒரு ஆளுமையை குறிக்கிறது, ஒரு ஆசீர்வாதத்தை குறிக்கிறது, ஒரு அடையாளத்தை குறிக்கிறது. எனவே நம்முடைய வாழ்க்கையில கூட ஆண்டவர் இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை கட்டளையிடப் போகிறார். இங்கே செருபாபேலுக்கு கீழாக முதல் விசை யூதர்கள் சிறையிருப்பிலிருந்து வெளியே வருகின்றனர். அந்த சூழ்நிலையில அவர்கள் வெகுவாய் பாதிக்கப்படுகின்றனர் கல்தியர் தேசத்திலே. அப்பொழுது நேபுகாத்நேச்சார் பலமும் வீரியம் உள்ளவராய் அவர் காணப்படுகிறார். எனவே அப்பொழுதுதான் அங்கே செருபாபேலுக்கு அவர் சொல்லுகிறார், இரண்டாம் விசையாக சொல்லுகிறார், நான் உன்னை முத்திர மோதிரமாக வைப்பேன் என்று சொல்லி. உங்க வாழ்க்கையில கூட அநேக கஷ்டங்கள், பாடுகள், உபத்திரவங்கள் வழியாய் சென்று கொண்டிருக்கலாம். வாக்குத்தத்தம் கொடுத்தவர் உண்மையுள்ளவர். நேபுகாத்நேச்சார் பலமும் யுத்தத்தில் சிறந்தவராய் இருந்தாலும் கூட, ஆனால் வார்த்தை தேவனுடைய மனுஷனாகிய செருபாபேலுக்கு வந்தது. எனவே அந்த ஊழியக்காரனை பார்த்துதான் சொன்னார், உன்னை முத்திர மோதிரமாக வைப்பேன் என்று சொல்லி. ஜனங்கள் எல்லாரும் ஆண்டவருடைய ஆலயத்தை கட்டுவதற்கு பதிலாய் அவர்கள் தங்களையும் தங்களுடைய குடும்பங்களையும் கவனித்துக் கொண்டிருந்தனர். ஆலயத்தை கட்டுவதை விட்டுவிட்டார்கள். நம்முடைய வாழ்க்கையில கூட ஆலயத்தை கட்டுகிறவர்களாய் இருக்க வேண்டும். ஆலயத்தை கட்டுவது என்று சொன்னால் பில்டிங் மாத்திரம் அல்ல, ஊழியங்களில் பங்கெடுப்பது. நம்முடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு ஊழியத்தை இந்த மாதத்துல நாம் சபையோடு இணைந்து செய்வோம் என்று சொன்னால் நிச்சயமாய் நம்மை கர்த்தர் முத்திரை மோதிரமாக வைப்பார். உங்க வாழ்க்கையில நீங்க விசுவாசிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அநேக முத்திரை இல்லாத மோதிரங்களும் உண்டு. அது மதிப்பு இருக்காது, அது கவர்ச்சியாக இருக்கும். ஆனால் அது செக் பண்ணி பார்க்கும்போதுதான் அது ஒரிஜினலா, முத்திரை உள்ளதா முத்திரை இல்லாததான் தெரியும். எனவே நம்முடைய வாழ்க்கையில கூட ஆண்டவர் உங்களை, உங்க குடும்பத்தை முத்திரை மோதிரமாக வைக்க போகிறார். ஒருவேளை ஊழியர்கள் நீங்கள் கவனித்துக் கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால் உங்கள் ஊழியம் தலை சிறந்த ஊழியமாய் மாறப்போகிறது. ஆண்டவருக்காக வைராக்கியமாய் நிற்கிறபடியால் உங்களுக்காக இயேசு கிறிஸ்து வைராக்கியமாய் எழுந்திருக்கிறார். கவலைப்படாதீர்கள். இந்த மாதத்தில் உங்கள் ஊழியத்தை கர்த்தர் நடத்தி செல்வார். அநேக மக்களை கர்த்தர் கொடுப்பார். உங்க வாழ்க்கையில நீங்க விரும்புகின்ற அளவுக்கு, கர்த்தர் நினைத்து பார்க்காத அளவுக்கு அநேக ஆத்துமாக்களை தரப்போகிறார். விசுவாசியுங்கள், நம்பிக்கையோடு இருங்கள். உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் பெரிய காரியங்கள் செய்ய போகிறார். கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேளைக்காய் ஜெபிக்கிறேன். நீர் பேசின இந்த நல்ல வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் முத்திரை மோதிரமாக வைப்பீராக. குறிப்பாக ஊழியர்களை, ஊழியங்களை ஆண்டவரை முத்திரை மோதிரமாக வைப்பீராக. தொடர்ந்து ஆண்டவரே சபையின் வேலைகளிலே ஆண்டவரை அக்கறை செலுத்த, சபையின் ஊழியங்களை எழும்பி கட்ட கர்த்தர் உதவி செய்வீராக. ஆண்டவரே, கடன் பிரச்சனை உள்ளவர்களுக்கு கடனை அடைப்பதற்கு கர்த்தர் ஒரு நிர்வாக திறனை கர்த்தர் கொடுப்பீராக. ஆண்டவரே ஸ்தோத்திரம். நல்ல சுக பலன் ஆரோக்கியத்தை கொடுப்பீராக. இந்த காலை மன்னாவை கவனித்திருக்கிற என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒரு அற்புதம் நடப்பதாக, சரீர பலவீனங்கள் மாறுவதாக, இன்னும் உங்க வாழ்க்கையில நடந்திராத அற்புதங்களும் அடையாளங்களும் இன்றைக்கு நடப்பதாக என்று ஜெபிக்கிறேன். பெரிய காரியங்களை செய்யுங்க. பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூறுகிறவர்களை இந்த வசனத்தின்படி இவர்களை ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் மூல ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தியின் வழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக.
மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.